வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதியிடம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தல். இராமேஸ்வரம் தலைமன்னார் வரை கப்பல் போக்குவரத்து தொடங்கப்படும் என இந்திய பிரதமர் மோடி ஜனாதிபதியிடம் தெரிவிப்பு. யாழ்.போதனா வைத்தியசாலைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna நுழைய தடை. ரஷ்ய பாதுகாப்பு தலைவர் ஒருவர் சுட்டுக்கொலை.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் மாகாண சபைகளின் அவசியத்தை எடுத்துரைத்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி மாகாண சபை தேர்தலை நடத்துமாறும் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இடையிலான இருதரப்பு சந்திப்பு தொடர்பில் இந்திய வெளியுறவு அமைச்சர் செயலாளர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்.
ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இடையிலான இருதரப்பு சந்திப்பு தொடர்பில் இந்திய வெளியுறவு அமைச்சின் செயலாளர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். இதன்போது மேற்படி விடயம் கூறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது நீண்ட காலமாக நிலவி வரும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பிலும் கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது.
மீனவர்களின் வாழ்வாதார பிரச்சினையை மனிதாபிமான முறையில் அணுக இலங்கை ஜனாதிபதியிடம் விவாதிக்கப்பட்ட போது ஒப்புக்கொள்ளப்பட்டது. இராமேஸ்வரம் தலைமன்னார் வரை கப்பல் போக்குவரத்து தொடங்கப்படும் என பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார். இந்தியா வந்துள்ள இலங்கை ஜனாதிபதி anura திசாநாயக்க டில்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகளுக்கும் இடையே உறவை வலுப்படுத்துவது குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசித்தனர்.
இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமர் anura திசாநாயக்க டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகளுக்கும் இடையே உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசித்தனர். குறித்த சந்திப்பின் போது ஜனாதிபதி anura திசாநாயக்க மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என பிரதமர் மோடியிடம் வலியுறுத்தினார். இந்தியாவின் சிறப்பான வரவேற்புக்கு நன்றி. இலங்கையின் பாதுகாப்புக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும். இந்திய மீனவர்கள் சுருக்குமடி வலை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். சுருக்குமடி வலையால் மீன்வளம் பாதிக்கப்படும். மக்களுக்கான சேவைகளை டிஜிட்டல் முறையில் வழங்க இந்தியா முன் வந்துள்ளது. நிதி நெருக்கடியை இலங்கை சந்தித்த போது இந்தியா உதவி செய்தது என anura திசாநாயக்க கூறினார். இதற்கு பதிலளித்த நரேந்திர மோடி, மனிதாபிமான அடிப்படையில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அணுக வேண்டும். ராமேஸ்வரம் தலைமன்னார் வரை கப்பல் போக்குவரத்து ஆரம்பிக்கப்படும். இலங்கையின் வளர்ச்சி திட்டங்களுக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும். இந்திய இலங்கை உறவு வலுப்படும். பெட்ரோலியம், எரிவாயு, சூரிய ஒளி மின்சாரத்துறைகளில் ஒத்துழைப்பு வலுப்படுத்தப்படும். நமது திட்டங்கள் அனைத்தும் இலங்கையின் வளர்ச்சியை குறிக்கோளாக கொண்டு இயங்குகின்றன. காங்கேசன்துறை துறைமுகத்தை புனரமைக்க நிதியுதவி அளிக்கப்படும். இயற்கை பேரிடரின் போது நிவாரணம் உள்ளிட்ட பணிகளில் ஒத்துழைப்பு அளிக்கப்படும். இலங்கையின் பால்வளம், மீன்வளத்துறை வளர்ச்சிக்கு இந்திய நிதியுதவி அளிக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர்களை சபையில் அறிமுகப்படுத்தும் போது வைத்தியர், பேராசிரியர் போன்ற பட்டங்களை தவிர்க்க வேண்டும் எனவும் அது சமூக பிளவுக்கு வழிவகுக்கும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர முன்மொழிந்துள்ளார்.
பல்வேறு தொழில்களில் இருந்து வரும் எம்பிக்கள் சபையில் இருப்பதாகவும் அவர்கள் முன் பட்டங்களுடன் அவர்களை அறிமுகப்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் அவர் பாராளுமன்றத்தில் கூறினார். வைத்தியர்களுக்கு மருத்துவர் பொருத்தமானவர், பேராசிரியர் பல்கலைக்கழகங்களுக்கு பொருத்தமானவர். எனவே சபையில் அவர்களின் தலைப்புகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று நான் முன்மொழிகின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்.போதனா வைத்தியசாலையில் நோயாளர் என்ற ரீதியில் மாத்திரமே பாராளுமன்ற உறுப்பினர் archchuna உள்ளே அனுமதிக்கப்படுவார் என்றும் வேறு எந்த காரணத்திற்காகவும் அவர் உள்நுழைய முடியாது எனவும் யாழ்.போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் அலுவலகம் பாராளுமன்ற உறுப்பினருக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. அர்ச்சுனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று யாழ் நீதவான் நீதிமன்றத்தினால் 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு பிப்ரவரி 7, 2025 வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
யாழ்.போதனா வைத்தியசாலைக்கு archchuna செல்ல வேண்டுமெனில் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் அவர் முன் அனுமதி பெற வேண்டும் எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த உத்தரவுக்கிணங்க வைத்தியசாலை நிர்வாகம் நோயாளியாக தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் வைத்தியசாலை வளாகத்திற்குள் அவர் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டாது என்று எம்பியிடம் தெரிவித்துள்ளது. மேலும் உரிய அனுமதியின்றி உள்ளே செல்ல முற்பட்டால் யாழ் போலீசாரிடம் எம்பியை ஒப்படைக்குமாறு வைத்தியசாலை தனது பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் பலவந்தப்படுத்தல் அல்லது துன்புறுத்தலில் ஈடுபடாமல் நிலைமையை கையாளுமாறு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
யாழ் சாவகச்சேரி நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் சாவகச்சேரி நகர சபையின் முன்றலில் நடத்திய போராட்டத்தில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. அண்மையில் சாவகச்சேரி நகர சபையால் கட்டப்பட்ட புதிய கடைகளை குத்தகைக்கு வழங்குவதற்காக பகிரங்கமாக கேள்வி கோரப்பட்டிருந்தது. இதனால் சந்தை தொகுதியில் நிரந்தரமாக கடை நடத்திய 2000ஆம் ஆண்டு யுத்தத்தினால் கடைகளை அழிவடைந்ததனால் வியாபாரம் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டிருந்தது. அந்த வர்த்தகர்களுக்கு சந்தை தொகுதியில் புதிய கடைகள் கட்டப்படுகின்ற வர்த்தகர்களுக்கு முன்னுரிமை அளித்து கடைகளை வழங்கப்படும் என நகராட்சி மன்றத்தினால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருந்தது.
இந்த நிலையில் குறித்த வாக்குறுதியை மீறி கேள்விகோரலுக்குட்படுத்துவதற்கு எதிராகவும் விண்ணப்பதாரி நகராட்சி மன்ற எல்லைக்குள் வசிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை உள்ளடக்க வேண்டும் எனவும் இன்றைய தினம் பாதிக்கப்பட்ட வர்த்தகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது போராட்டக்காரர்கள் நகரசபையின் பிரதான நுழைவாயிலை பூட்டி போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனை அடுத்து அங்கு வந்த சாவகச்சேரி போலீசார் பூட்டை உடைத்து அகற்றியதோடு போராட்டக்காரர்களை கலைக்க முற்பட்டனர். இதனால் நுழைவாயிலில் அமர்ந்திருந்தவாறு தமது போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன்போது நகராட்சி மன்ற வாகனங்களுக்கு பொறுப்பான அதிகாரி கழிவகற்றும் உளவியந்திரத்தை போராடியவர்கள் மீது மோத முயற்சித்ததோடு அதை வீடியோ எடுத்துக்கொண்டிருந்த ஊடகவியலாளரையும் கடுமையாக அச்சுறுத்தினார். இதனால் அப்பகுதியில் கடும் பதற்ற நிலை ஏற்பட்டது. குறித்த கேள்வி கோரலை உடனடியாக நிறுத்துமாறு கோரி பிரதான நுழைவாயிலை மறித்து போராடிய நிலையில் போராட்டத்தினை தலைமை தாங்கிய முன்னாள் நகரசபை உறுப்பினர் ஞா. கிஷோர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் குறித்த கேள்வி கோரலால் உள்ளூர் தொழில் முயற்சியாளர்கள் பாதிக்கப்படுவதால் உள்ளூராட்சி வடமாகாண ஆணையாளருடன் கலந்துரையாடி தீர்வினை பெற்றுக்கொள்ளும் வரை குறித்த கோரப்பட்ட கேள்வி அறிவித்தல் பத்திரங்கள் உரிய தினத்தில் திறப்பதனை தவிர்த்து அவற்றினை உரைநிலையில் வைக்குமாறு பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளரினால் நகரசபை செயலாளருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தின் பிரதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு கையளிக்கப்பட்ட நிலையில் போராட்டம் முடித்து வைக்கப்பட்டது.
இரவு வேளைகளில் உள்நுழையும் யானைகள் நெற்பயிர் செய்கைகளை அழித்து வருவதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்மடு குளத்தின் கீழ் பெரும்போக நெற்செய்கையில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் இவ்வாறு கவலை தெரிவித்துள்ளனர்.
70 நாட்கள் கடந்த நிலையில் உள்ள நெற்பயிர்களை இரவு வேளைகளில் காட்டு யானைகள் நெற்களை மேய்ந்து வருவதாகவும் ஒவ்வொரு வருடமும் இந்த காலப்பகுதியில் இவ்வாறு தாம் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர். நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்ட பகுதியில் இரவு பகலாக நித்திரையின்றி காவல் காக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக ஒவ்வொரு வருடமும் நெற்செய்கை பெரும் நட்டத்தை எதிர்நோக்குவதாகவும் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தமது பகுதிக்கு வருகை தந்து நேரடியாக பார்வையிட்டு எமக்கான நிரந்தர தீர்வு ஒன்றினை பெற்றுத்தர வேண்டும் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்த கல்மடு குளத்துக்குள்ள விவசாயத்தை செய்து கொண்டு வாரோம். இந்த யானை இப்படி இரவும் பகலுமாக வந்து இந்த ஒரு அட்டூழியத்தை செய்து, நீங்கள் இந்த பொறுப்பு அதிகாரிகள் வந்து உடனடியாக இதுக்கு ஒரு முடிவெடுத்து இதை இப்போ விவசாயம் செய்தும் அரிசி நாங்கள் கடையெல்லாம் பண்ண வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். அடுத்து சொல்கிறோம், உடனடியாக இந்த வேலியை எங்களுக்கு போட்டு இந்த யானையை வராமல் பண்ணி தாங்க. ஏன்னு கேட்டால் விசுவமடு பக்கத்தால் வந்து யானை வேலியை கொண்டு வந்து அவை கலங்கி விட விட்டுட்டோம். அப்போ அந்த பண்டை வந்து இடித்து அந்த இப்போ புனரமைச்ச குளம் வந்து முற்று முழுதாக சேதப்படுத்துது. அதையாவது நீங்கள் எங்களுக்கு அந்த அடுத்த கட்ட நடவடிக்கை அந்த குளம் இருந்தால் தான் எங்களை பாதுகாக்கலாம், அந்த விவசாயத்தை செய்யலாம். அந்த குளத்தை வந்து நீங்கள் எல்லாரும் இருக்கா பரவடிங்களா இருந்தால் அந்த குளம் பட்டிருக்க பாட்டை இந்த அப்படி என்றால் இந்த விவசாயத்தை என்னட்டு நாங்கள் செய்கிறது அடுத்த நடவடிக்கை. இப்போ எத்தனையோ ரூபான கணக்கு வேணுமா அந்த குளத்தை திருப்பி செய்கிறதுக்கு. நீங்கள் வந்து எல்லாருமா அந்த குளத்தையும் பார்த்து இந்த விவசாயத்தை எங்களையும் நீங்கள் கவனம் எடுத்து உடனடியாக இந்த யானை வேலியை போட்டு தந்து எங்களை ஒருக்கா மீண்டு விடுங்க.
ரஷ்யாவில் மாஸ்கோ அருகே அடுக்குமாடி குடியிருப்பு அருகே ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் 2 பேர் பலியாகியுள்ளனர்.
ரஷ்யாவின் கதிரியக்க வேதியியல் மற்றும் உயர் வேதியியல் பாதுகாப்பு படையின் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் இகோ கிரியோலோப் இந்த குண்டுவெடிப்பில் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தியதாக இவர் மீது குற்றம் சாட்டுகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.